மகிழ்ச்சி ராசிபலன் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். கும்ப ராசிக்கு தை மாதம் பலன்கள் 2025. 2025ஆம் ஆண்டின் தை மாதம் ஜனவரி 14 2025 முதல் பிப்ரவரி 12 2025 வரை கும்ப ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையின் பல துறைகளிலும் முன்னேற்றங்களுடன் கூடிய சவால்களை சந்திக்க நேரிடும். இது உங்கள் நம்பிக்கையும் முயற்சியிலும் உங்கள் முழு திறனையும் வெளிப்படுத்தும் காலமாக அமையும். பொது பலன்கள். இந்த மாதம் சில நேரங்களில் மன அழுத்தம் மற்றும் சிக்கல்களை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். ஆனால் உங்கள் சிந்தனை மற்றும் உறுதியான செயல்பாடுகளால் இதனை வெற்றியுடன் சமாளிக்க முடியும். ஆன்மீக முன்னேற்றமும் ஆன்மீக அனுபவங்களும் அதிகரிக்கும். தியானம் மற்றும் வழிபாட்டில் ஈடுபடுவது உங்கள் மன அமைதிக்கு கட்டாயமாக அமையும். குடும்ப உறவுகளில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடும். ஆனால் சிறந்த பேச்சுவார்த்தை மற்றும் சுமூகமான அணுகுமுறைகளால் பிரச்சினைகளை சரி செய்ய முடியும். 1. குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்பத்தில் நல்ல சூழ்நிலை நிலவ வேண்டும். ஆனால் சில நேரங்களில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். இதனால் உரையாடலின் மூலம் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும். பெரியவர்கள் மற்றும் உங்கள் ஆதரவு வழங்கும் உறவினர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். புதிய உறவுகள் உருவாகும் வாய்ப்பு உள்ளது. 2. பணியியல் மற்றும் தொழில். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உங்களின் திறமை மற்றும் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்புகள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உருவாகும். சில சவால்களை சமாளிக்க புதிய சூழ்நிலைகளில் கவனம் தேவை. தொழிலில் இருப்பவர்கள் தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் வாய்ப்புகள் ஏற்படும். புதிய திட்டங்களை செயல்படுத்த உதவியாளர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிக்க திட்டமிடப்பட்ட நடவடிக்கைகள் அவசியம். 3. பொருளாதாரம். பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துவது மிகவும் முக்கியம். வருமானம் அதிகரிக்கும். ஆனால் அவசரமான செலவுகளை கட்டுப்படுத்துவதே அவசியமாக இருக்கும். முதலீடுகளில் கவனம் செலுத்துங்கள். வங்கியில் பணம் சேமிப்பது நல்ல முடிவு ஆகும். கடன் பற்றிய பிரச்சினைகள் தீர்க்கப்படுவதாக இருக்கும். 4. காதல் மற்றும் திருமணம். காதல் வாழ்க்கையில் சிறந்த புரிதலும் உறுதியான ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் துணையுடன் நல்ல புரிதல் மற்றும் நெருங்கிய உறவு தோன்றும். ஒற்றையர்கள் புதிய உறவுகளை உருவாக்க வழி திறக்கப்படும். திருமண வாழ்க்கையில் சில சவால்களை சமாளிக்கவும் புரிதல் மூலம் அடுத்த நிலைக்கு செல்வது முக்கியம். 5. ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் எப்படியாவது சரியாக இருக்கும். மன அழுத்தத்தை குறைக்க அதிக கவனம் செலுத்துங்கள். அதனால் உங்கள் உடல் நலம் மேம்படும்.
யோகா மற்றும் தியானம் செய்வது உடல் மற்றும் மன அமைதிக்கு உதவும். பரிகாரங்கள்: சனிக்கிழமைகளில் சிவபெருமானுக்கு வழிபாடு செய்து நன்மைகளை பெறுங்கள். வியாழக்கிழமைகளில் குருபகவானை வழிபாடு செய்து கல்வி மற்றும் தொழிலில் முன்னேற்றம் காணலாம். அன்னதானம் செய்வது உங்கள் வாழ்வில் நன்மைகளை சேர்க்கும். தியானம் மற்றும் ஆன்மீக வழிபாடுகளை அதிகரிக்கவும். மொத்தத்தில் 2025ஆம் ஆண்டின் தை மாதம் கும்ப ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் மற்றும் சவால்களை சந்திக்க வேண்டிய காலமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் சிறிய சிக்கல்கள் உங்கள் பொறுமை மற்றும் உதவியுடன் இதனை சமாளிக்க முடியும். தொழில் மற்றும் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள், ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துவது முக்கியம். உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொண்டும் ஆன்மீக வழியில் முன்னேறி உங்கள் மன அமைதியை பராமரித்து வளர்ந்து செல்லவும். இந்த வீடியோவிற்கு லைக் செய்யவும், உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் ஷேர் செய்யவும் மற்றும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நாங்கள் போடும் பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, மகிழ்ச்சியாக இருங்கள்.